2 நாள் பயணமா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இன்னைக்கு தென்கிழக்கு ஆசிய நாடான புருனே நாட்டுக்கு போயிருக்காரு. இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இது மூலமா புருனேக்கு பயணம் பண்ண முதல் இந்திய பிரதமர் அப்படின்ற பெருமை நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi க்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியா புருனே இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நட்புறவு ஆரம்பிச்சு 40 வருஷம் ஆனதை தொடர்ந்து இந்த இருதரப்பு உறவுகளையும் வலுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த நாட்டுக்கு அரசு முறை பயணமா போயிருக்காரு இந்திய பிரதமர் நரேந்திர modi. அடுத்தபடியா புருனே தருசலாம்ல இருக்க இந்திய தூதரகத்தோட புது ஆபீஸையும் பிரதமர் modi குத்து விளக்கேத்தி திறந்து வச்சிருக்காரு. அடுத்ததா அந்த நாட்டோட பாரம்பரியமான ஓமர் அலி சைஃபுதீன் மசூதிய பிரதமர் modi பார்வையிட்டிருக்காரு. இதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாவது நாளான இன்னைக்கு புருனேவோட சுல்தான் ஹாஜி ஹசனல் போல்கியாவை பிரதமர் modi சந்திக்க இருக்காரு. அதுவும் உலகத்துல மிகப்பெரிய அரண்மனையான இஸ்தானா நூருல் இமான் அரண்மனையில தான் இவங்களோட மீட்டிங் நடக்க இருக்கு. அதே நேரத்துல இந்த புருனே நாட்டோட சுல்தான் HajiHassanalBolkiah பத்தி சொல்லணும்னா, இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்துக்கு அப்புறமா அதிக காலம் ஆட்சி பண்ணிட்டு இருக்க மன்னரா இவர் இருக்காரு. மன்னர் ஹசனல் போல்கியாவோட கார் கலெக்ஷன்ல 7000 ஆடம்பரமான வாகனங்கள் இருக்கு. இதுல 600 மட்டுமே ரோல்ஸ் ராய்ஸ் கார் தானா. இவ்வளவு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்கிறதுக்கான உலக கின்னஸ் சாதனையே மன்னர் ஹசனல் போல்கியா படைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 450 ஃபெராரி, 380 பென்ட்லி காரும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம Porsche, Lamborghini, Maybach, Jaguar, BMW, மெக்லாரன்னு இந்த ரக கார்களும் மன்னர் ஹசனல் போல்கியாவோட கரேஜ்ல கலர்ஃபுல்லா நின்னுட்டு இருக்கு. 6 கோடி மதிப்பிருக்க பென்ட்லி டாமினேட்டர் SUV, 24 carrot தங்க முலாம் பூசப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ்னு இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான காரும் இவர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, மன்னர் ஹசன் அல் போல்கியாவோட கராஜ்ல இருக்க மொத்த காரோட மதிப்பு மட்டுமே $5 பில்லியன் சொன்னா நம்புவீங்களா? அடுத்ததா மன்னர் ஹசன் அல் போல்கியா வாழ்ந்துட்டு இருக்க இஸ்தானா நூருல் இமான் அப்படின்ற இந்த அரண்மனை உலகத்திலேயே மிகப்பெரிய அரண்மனைன்னு கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்கு. இந்த அரண்மனையை பத்தி சொல்லணும்னா 2 மில்லியன் சதுர அடி பரப்பளவுக்கு மேல கட்டப்பட்டிருக்கு. இந்த அரண்மனைக்கு மேல தங்கத்தால ஒரு உருண்டையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 5 நீச்சல் குளம், 1700 பெட்ரூம், 257 பாத்ரூம், அது மட்டும் இல்லைங்க 110 கார் கராஜ்னு இது எல்லாமே இந்த அரண்மனையில இருக்கு. இதுல இன்னும் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அரண்மனையில ஒரு உயிரியல் பூங்கா ஒன்னையும் நடத்திட்டு வராரு மன்னர் ஹசனர். இந்த உயிரியல் பூங்கால 30 வங்கப்புலி, நிறைய பறவை இனங்கள்லாம் வளர்த்துட்டு இருக்காங்களாம். அடுத்து சொந்தமா போயிங் 747 விமானத்தையே வச்சிருக்க மன்னர் ஹசன் அல் போல்கியாவோட சொத்து மதிப்பு $30 பில்லியன் சொல்லப்படுது.